Hello students, welcome to Shyni Maths. பத்தாம் வகுப்பு எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி பதினாறு பார்க்கலாம். மூணு எக்ஸ் சர்வசமம் ஒன்று மட்டு பதினைந்து என்ற சமன்பாட்டிற்கு எத்தனை முழு எண் தீர்வுகள் உள்ளன என காண்க. தீர்வுனால எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். இங்கே வந்து முழு எண் அப்படின்னு கேட்டிருக்கனால புள்ளி வச்ச மதிப்பும் மைனஸ் மதிப்பும் வரக்கூடாது, சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் இதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். மூணு எக்ஸ் சர்வசமம் ஒன்று மட்டு பதினைந்து. இப்போ இந்த மெத்தடை பொறுத்த வரைக்கும் இந்த சைடில் இருக்கக்கூடியதை அப்படியே எழுதிடணும். இனி பிராக்கெட்டு முன்னாடி என்னது இருக்கு? ஒன்று, அதை இங்கே கொண்டு வந்துருங்க. ப்ளஸ் ஒன் இங்கே வந்துன்னா மைனஸ் ஒன். இனி சர்வசமம் பதினைந்தை வெளியே எடுக்கலாம். அப்போ பக்கத்தில் என்னன்னு எழுதிக்கணும். இங்கே எக்ஸ் வந்து பெருக்கல்ல இருக்கு, அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு அப்படின்னு கொண்டு வரணும். அதுக்காக மூணு எக்ஸை இங்கே வச்சுக்கலாம். இனி சமம், இந்த சைடு என்னது இருக்கு? பதினைந்து என், மைனஸ் ஒன் அங்கே போச்சுன்னா ப்ளஸ் ஒன். எக்ஸ் தான் கண்டுபிடிக்கணும். அப்போ எக்ஸை மட்டும் வச்சுக்கோங்க. இந்த சைடு பதினைந்து இன்டூ என் கூட்டல் ஒன்று, இந்த மூணு பெருக்கல்ல இருக்கு, அங்கே போச்சுன்னா வகுத்தல மாறிடும். அப்போ டிவைடருக்கு கீழே மூணுன்னு எழுதிருங்க. இப்போ பதினைந்து வந்து மூணாம் வாய்ப்பாடில் வரும். அப்போ நான் வந்து தனித்தனியாக பிரித்து எழுதிக்க போகிறேன். பதினைந்து என் டிவைடருக்கு கீழே மூணு, அடுத்த நடுவில் கூட்டல் ஒன்று டிவைடருக்கு கீழே மூணு. அதாவது இந்த மூணு ரெண்டுக்குமே பொது, அதனால இப்படி பிரித்து எழுதிக்கிட்டேன். இப்போ கேன்சல் பண்ணலாம். ஒரு மூணு மூணு, ஐ மூணு பதினைந்து. இதை கேன்சல் பண்ண முடியாது, அதனால அப்படியே வச்சுக்கலாம். அப்போ எப்படி எழுதலாம்? இங்கே பாக்கி ஐந்து இன்டூ என் இருக்குது, கூட்டல் ஒன்று டிவைடட் பை மூணு. இப்போ ஐந்து இன்டூ என், இது முழு எண், சரிங்களா? எண்ணுக்கு பதில் எதை பிரதியிட்டாலும் முழு எண் கிடைக்கும். ஆனால் ஒன்று டிவைடட் பை மூணு இது பின்னமாக இருக்குது. ஒன்றை மூணால் வகுக்கும் போது நம்மளுக்கு புள்ளி வச்ச மதிப்பு கிடைக்கும். இனி புள்ளி வச்ச மதிப்பு கூட முழு எண்ணை கூட்டுனா நம்மளுக்கு ஆன்சரும் புள்ளி வச்ச மதிப்பு தான் கிடைக்கும். அப்போ இதுக்கு முழு எண் தீர்வே கிடையாது. அப்போ இந்த மாதிரி எழுதிருங்க. தேர்ஃபோர் ஐந்து இன்டூ என் என்பது முழு எண், இது வந்து முழு எண். ஆனால் ஐந்து இன்டூ என் கூட்டல் ஒன்று டிவைடட் பை மூணு இது வந்து முழு எண் கிடையாது. ஏன்னா இது முழு எண், இதை வகுக்கும் போது புள்ளி வச்ச மதிப்பு கிடைக்கும். புள்ளி வச்ச மதிப்பு கூட முழு எண்ணை கூட்டுனா புள்ளி வச்ச மதிப்பு தான் கிடைக்கும், சரிங்களா? அதனால அது முழு எண் அல்ல. எனவே இச்சமன்பாட்டிற்கு முழு எண் தீர்வு இல்லை. இந்த சமன்பாட்டிற்கு முழு எண் தீர்வு கிடையாது. ஓகே, இவ்வளோ தான் அந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.